பொதுவா நீங்க வந்து பொதுவா வந்து பூத் லெவலில் இது திமுக வீடு இது அதிமுக வீடு இது பிஜேபி வீடுன்னு சொல்லுவீங்க திமுக வீட்டுக்குள்ளேயும் டிவி கே இருக்காங்க அதிமுக வீட்டுக்குள்ளயும் டிவி கே இருக்காங்க பிஜேபி வீட்டுக்குள்ளயும் டிவி இருக்காங்க எல்லா கட்சி வீட்டுலயும் டிவி கேட்காங்க மக்கள் எங்களோட இருக்கு நீங்க உருவாக்க கூட்டணி எல்லாம் எப்படி இருக்குன்னா உடம்பு இருக்கு முகம் இல்ல முகமும் மூளையும் இல்லாத எந்த உடலும் ஜஸ்ட் கோமா மாதிரிதான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கூட்டணியும் மக்களோட இணைந்தது நாங்கள் மக்களோட ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிறோம் தேர்தலில் அதுக்கான பதில சொல்லுவோம் இப்ப நாங்க வந்து இத்தனை பர்சன்டேஜ் அத்தனை பர்சன்டேஜ் நீங்க வந்து இந்த அழுத்தத்துக்கு பயந்தீங்களா அந்த அளத்துக்கு பயந்தீங்களா இந்த கற்பனை கதைகளுக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை எல்லாத்துக்கும் தேர்தலில் நாங்கள் பதில் சொல்லுவோம் மக்களுடைய செல்வாக்கு என்னன்னு தெரியும் ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்ட் போகும்போதே மக்களுடைய வெள்ளத்தை வந்து தமிழக போலீஸால வந்து ஹேண்டில் பண்ண முடியல அந்த அளவிற்கு திருவாரூருடைய ஒரு கூட்டமே திமுக கழகத்துடைய தோல்வி எங்கன்னு தெரிஞ்சிச்சு வெற்றியை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது எங்களுடைய தலைவரும் சரி கட்சியும் சரி யாருக்கும் அடிப்பணிந்ததா வரலாறும் கிடையாது சரித்திரமும் கிடையாது மக்கள் மாற்றத்துக்கு ரெடியாயிட்டிருக்காங்க எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் ஆவாறு அதுதான் வரலாறு மாறும் தலைவர் அடுத்த இருபத்தி ஐந்து வருஷத்துக்கான ஒரு மேனிபெஸ்டோவை ரிலீஸ் பண்ணுவாரு இங்க நிறைய பேர் வந்து ஒவ்வொரு திடீர்னு பிரெஸ் ரிலீஸ் பண்ணி இத்தனை ரூபாய் தரோம் அத்தனை ரூபாய் தரோம் இது இது வந்து ஃப்ரீயா தரோம் இத்தனை வருஷம் கொடுக்காத லேப்டாப் எல்லாம் இப்ப கொடுக்குறேன்னு சொல்றது இது எல்லாம் தேர்தலுக்கு மக்களுக்கு தெரியும் எங்களுடைய தலைவர் சொல்றது எந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமோ அந்த வாக்குறுதியை சொல்லுவார் அதை நிறைவேற்றுவார் அவருடைய ஒவ்வொரு கையொப்பமும் அடுத்த தலைமுறையை உருவாக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் திருப்பி திருப்பி பதிவு பண்றேன் கூட்டணிக்கான அரசியல் கிடையாது ஒரு மேடம் ஜெயலலிதா அவர்களும் அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்களும் இறந்த பிறகு ரெண்டு கட்சியோட தலைமை மீது மக்கள் வந்து மிகப்பெரிய வெறுப்பை வந்து சம்பாதிச்சிருக்காங்க நம்பிக்கை இல்ல நம்பிக்கை இல்லாத தலைவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கும் பொழுது அதை சார்ந்த தலைவர்களும் மக்கள்கிட்ட வந்து எப்பயுமே நம்பிக்கையை உருவாக்க முடியாது நீங்க சொல்ற கூட்டணியோட நம்பர்ஸ் ஒரு தமிழகத்தினுடைய தேர்தல் வரலாறுங்கிறது எப்படின்னா ஒரு தலைமையுடைய ஒரு கமாண்டிங் பவர் இருக்கணும் அது யாருக்கும் அடிப்பணியாத ஒரு தலைவரா இருப்பாங்க தமிழகத்தினுடைய பெரியார் அவர்கள் கொள்கையும் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளையும் உள்வாங்கி சமூக நீதிக்கான தலைவர்தான் வந்து மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க அந்த மாதிரி இன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி தலைமையுடைய மக்களுடைய அந்த ஈர்ப்பை வந்து இழந்திருக்காங்க அதனாலதான் எல்லாரும் நீங்க சொல்ற மாதிரி இந்த கூட்டணி அந்த கூட்டணி அப்படின்னு தமிழக வெற்றிக்கழகம் ரொம்ப அமைதியா தனக்கான பணியிலையும் தேர்தல் பிரச்சாரத்திலையும் தன்னுடைய மேனிபெஸ்டோ உருவாக்குறதுலயும் இணைப்பு விழாவிலையும் நமக்கு முக்கியத்துவம் பண்ணிட்டு இருக்கோம் கூடிய விரைவில் வந்து மிகப்பெரிய லெவலில் கட்சியோட மீட்டிங் இருக்கு ஸோ எங்களுடைய தேர்தல் பணி பூத் லெவலில் இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் கூடிய விரைவில் தலைவருடைய பிரச்சாரம் தமிழகம் முழுவதும் எப்படி ஈரோடுல நடந்துச்சோ அதே மாதிரி வரிசையா வந்து நடக்கப்போகுது அதனால வந்து இந்த கூட்டணி இந்த கூட்டணியுடைய நம்பர்ஸ் இவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இருக்கு அதுல இருந்து இவங்க செத்தா பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிற நம்பர்ஸ் எல்லாம் இந்த இருபத்தி ஆறுல நடக்காது மக்கள் நான் சொன்ன தான் திமுக வீட்டுலயும் டிவி கேட்க ஓட்டு இருக்கு திமுக மாவட்ட செயல அவங்களுடைய மனைவியும் சரி குழந்தைகளும் சரி டிவி ஓட்டு போட ரெடி ஆயிட்டாங்க சரி எல்லா கட்சிகளிலும் சரி இன்னைக்கு பெண்களுடைய ஓட்டு கிட்டத்தட்ட செவன்டி எயிட்டி பர்சன்டேஜ் மேல போயிட்டே இருக்கு இளைஞர்களோட ஓட்டு அதிகமாயிட்டே இருக்கு எங்களுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்களே உருவாக்குவாங்க

அது நடிச்சவங்க எல்லாம் பொங்கல் விழா போய் டெல்லியில கொண்டாடுவாங்க ஆனா எங்க தலைவரோட படம் மட்டும் ரிலீஸ் ஆகாது அப்ப அதுக்கு பின்னாடி யாரு இருக்கான்னு நீங்களே பாத்துக்கோங்க